I know உங்களுக்கு இந்த கதையை கேட்கும்போது கொஞ்சம் க்ரேஸியாகவும் கேளிக்கையாகவும் இருக்கலாம். பட் இதெல்லாம் நம்மளோட முன்னோர்கள் கடந்து தான் இன்றைக்கான நிலமையில நம்மளும் இதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அது வேற ஒன்றும் இல்லை, நம்ம வீடுகளில் யூஸ் பண்ணக்கூடிய டாய்லெட்டுக்கு ஒரு வரலாறு இருக்குது. அந்த வரலாறு ரொம்ப கேளிக்கையாக இருக்கும். பட் அந்த கேளிக்கைகளை அவங்களும் பார்த்து அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் புரிஞ்சதுனால தான் இன்றைக்கி மாடிஃபைடாக கொஞ்சம் அட்வான்ஸ் மாடலில் நம்ம வந்து டாய்லெட்ஸாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். Let me explain. Actually இந்த டாய்லெட்கான விஷயத்தை மிடில் ஏஜோட சமயத்தில் இருந்தால் நாகரிகம் கருதி பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் உலகத்தில் இருந்த எல்லா மக்களுமே திறந்த வழி புல்வெளி கழகத்தை சேர்ந்தவங்களாக இருந்தாங்க. ஸோ மிடில் ஏஜோட சமயத்தில் இந்த நாகரிகமும் சரி அண்டு பாதுகாப்பு ரீதியாக சில முன்னெச்சரிக்கைகள்லாம் எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருந்ததுனால சிஸ்டம் ரீதியாக, ஐ மீன் சொசைட்டியோட சிஸ்டத்தை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாடிஃபை பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு டைம். ஸோ இந்த ஒரு டயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த டாய்லெட்டுக்கான விஷயங்கள் பிச்சைக்காரனாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, மன்னனாக இருந்தாலும் சரி, எல்லாருமே திறந்த வழி புல்வெளி கழகம் தான். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை, எல்லாரும் அதில் ஈக்குவல் தான். ஆனால் நாள் போக்கில் செல்வந்தர்களும் மன்னர்களும் இது கொஞ்சம் போல் சங்கடமாக இருக்குது, நான் போய் எப்படி எல்லாருக்கும் முன்னாடி இப்படிலாம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீடுகளில் ஒரு ஜன்னல் மாதிரியான ஷேப்பை உருவாக்குனாங்க. அந்த ஜன்னல் ஒரு சின்ன ஒரு பெரிய ஓட்டை தெரியும். அந்த ஓட்டை மூலமாக அவங்களோட பட்டை முழுசாக வெளியே தள்ளி அவங்களோட கழிவுகளுக்கான வேலையை முடிச்சுக்குவாங்க. ஐ மீன் அவங்க கழிவை வெளியேற்றுவாங்க. மோஸ்ட் ஆஃப் the செல்வந்தர்களோட வீடுகளும் சரி, இல்லாட்டி மன்னர்களோட வீடும் சரி, ஒரு நீர்நிலைக்கு பக்கத்துலேயே தான் இருக்கும். அந்த நீர்நிலையில் போய் அந்த கழிவுகள் விழுகிற மாதிரி தான் அந்த ஜன்னலோட அமைப்பை வந்து உருவாக்கியிருப்பாங்க. ஸோ இந்த நீர்நிலையில் விழக்கூடிய அந்த கழிவுகளை உள்ளே இருக்கக்கூடிய மீன்கள் சாப்பிட்ரும். ஆனால் அது நீர்நிலைமை வரைக்கும் போகுதில்ல, அதுக்கு இடப்பட்ட சமயத்தில் மேபி காற்றடிச்சோ இல்லாட்டி கொஞ்சம் போல் ஆங்கிள் மிஸ் ஆகியோ அவங்க வீட்டு செவுரு மேலேயே கூட கழிவுகள் படலாம். இதனால் ஒரு நாற்றம் கூட உருவாகலாம். பட் அதை யாருமே க்ளீன் பண்ணவே மாட்டாங்க. இப்படி தான் முத முதல்ல டாய்லெட்டை யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. இதை பார்த்த இன்னும் ஒரு சில செல்வந்தர்கள், சில செல்வந்தர்களோட வீடுகளில் நீர்நிலைக்கு பக்கத்துலேயே இருந்ததுனால அவங்களால ஈஸியாக இதை உருவாக்கிக்க முடிஞ்சுச்சு. ஆனால் இன்னும் ஒரு சில செல்வந்தர்களோட வீட்டில் நீர்நிலைகள் கிடையாது. அதனால நீர்நிலையை உருவாக்கி அங்கனொக்கையும் இதே மாதிரி டாய்லெட்ஸை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. பட் இன்னும் ஒரு சில செல்வந்தர்கள் நீர்நிலையை உருவாக்குற அளவுக்கு அவங்களுக்கு வந்து காசு இருக்காது. அதனால சும்மா கழிவு ரோட்டில் தானே விழுகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் இதே மாதிரி டாய்லெட்டை உருவாக்கி அவங்களோட கழிவுகளை சும்மா ரோட்லேயே வந்து விழுகிற மாதிரி விட்டுட்டு போயிடுவாங்க. அதை யாருமே க்ளீன் பண்ணவே மாட்டாங்க. மன்னர்களும் இதே மாதிரியான சிஸ்டத்தை தான் ஃபாலோ பண்ணாங்க. பட் இதில் கொஞ்சம் போல் பாதுகாப்பு விஷயம் பிரச்சனையாக இருக்குதுன்றனால அதில் கொஞ்சம் போல் மாடிஃபை பண்ணாங்க. அது எப்படி இருந்துச்சுன்னா, முழுக்க முழுக்க அவங்க இப்போ இவங்க யூஸ் பண்ணுறலாம் பார்த்தீங்கன்னா பட்டு முழுக்க முழுக்க வெளியே வந்துடுது. ஆனால் மன்னர்கள் யூஸ் பண்ணுறதுல வந்து உள்ளே தான் பாடி இருக்கும். அவங்களோட ஸ்பேஸில் வந்து ஒரு சின்ன ஹோல் இருக்கும். அந்த ஹோலில் அவங்களோட பட் கரெக்டாக ஆங்கிளாக நிற்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு அவங்க வந்து அவங்களோட வேலையை முடிப்பாங்க. அந்த ஹோல் வழியாக அவங்களோட கழிவு வந்து கீழே வந்து விழும்.
கீழே நீர் நிலைமையும் இருக்கலாம், இல்லாட்டி இல்லாமலும் இருக்கலாம், தரையில் கூட விழலாம், டசன்ட் மேட்டர். ஸோ இப்படிப்பட்ட வேலையை வந்து பண்ணியிருந்தாங்க. பட் நாள் போக்கில் இந்த ஹோல் வழியாக யாராவது அம்பு வச்சு எதுவும் பண்ணிட்டாங்கன்னா அப்படி அவங்க பயந்து அந்த ஹோலில் சின்னதாக ஒரு சிம்னி மாதிரியான ஷேப்பை உருவாக்குனாங்க. அந்த சிம்னி மூலமாக அவங்க போகக்கூடிய அந்த கழிவு வந்து கீழே வந்து ஒரு குட்டை மாதிரி இருக்கும், அதில் வந்து விழுந்துடும். அந்த குட்டையில் விழக்கூடிய கழிவை ஒரு பர்சன் பக்கெட்டில் அள்ளி போட்டு திறந்த வெளியில் போய் கொட்டிட்டு வருவான். இதுதான் அவனோட வேலையாக இருந்துச்சு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருந்ததுனால பெரிய ஒரு பிரச்சனையாக இருந்தது என்னென்னா, மிடில் ஏஜோட சமயத்தில் குறிப்பாக நகரப்புற மக்கள், நிறைய மக்கள் கூட்டம் இருக்கக்கூடிய இடத்துல பயங்கரமாக நார், ஒரு மாதிரியான ஸ்மெல் அந்த ஊர் முழுக்க இருக்குமா. அது வேற ஒன்றும் இல்லை, இவங்களோட கழிவுகளால் உருவான ச நாத்தம் தான். ஸோ இது வந்து நார்மல் பர்சனால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் மன்னர்கள் இதை வந்து டைஜஸ்ட் பண்ணிக்க முடியாதுல்ல, அதனால என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு நாலஞ்சு கேசல்ஸை வந்து வச்சுருப்பாங்க. ஒரு கேசலில் இப்போ ஒரு ரெண்டு மாதம் வந்து அவங்க தங்கி இருக்கிறாங்கன்னா அவங்க இந்த மாதிரி வந்து பாத்ரூம் போய் அதோட நாத்தம் அந்த கேசல் முழுக்க சூழ்ந்துருக்கும். மேக்ஸிமம் வந்து கேசல்ஸ் வந்து தனியாக இருக்கும், அவுட்டரில் தனியாக இருக்கும். அதனால் நகரப்புறத்தில் இருக்கக்கூடிய அந்த நாத்தம் கூட வந்து கேசல் கிட்ட வராது. ஆனால் கேசலில் இருக்கக்கூடிய அந்த நாத்தம் வந்து அவங்கள கண்டிப்பாக அஃபெக்ட் பண்ணும்ல. ஸோ ஒரு கேசலில் அவங்க ஒரு ரெண்டு மூணு மாதம் வந்து இருக்கிறாங்கன்னா அதை வந்து கிரியேட் ஆகக்கூடிய நாத்தம் எந்த எப்போ வந்து அவங்களுக்கு அதிகமாக தோண ஆரம்பிக்குதோ இன்னொரு ஒரு கேசலுக்கு மொத்தமாக மூட்டை கட்டிட்டு போயிடுவாங்க. அந்த கேசலில் மூணு நாலு மாதம் வந்து இருப்பாங்க. இப்படி அந்த மூணு நாலு மாதம் அந்த கேஸில் நார் அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த கேஸில் இருந்து அந்த நாத்தம் வந்து காற்றோட காற்றா காணாமல் போயிடும். திருப்பியும் இந்த கேஸில் இப்போ போயிருக்கக்கூடிய அந்த கேஸில் எப்போ நாத்தம் வந்து ஓவர் டோஸ் ஆகிற மாதிரி தோணுதோ பழைய கேசலுக்கு திரும்ப வருவாங்க. ஸோ இப்படி கேசல்ஸை மாற்றுறது மூலமாக அவங்க அந்த நாத்தத்தை வந்து அவாய்ட் பண்ணிக்க முடிஞ்சுச்சு. ஆனால் மக்களோட நிலைமை ரொம்ப கொடூரமாக இருந்துச்சு. இதனால தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய toilet கொஞ்சம் போல் மாடிஃபை ஆகி நம்மளோட கழிவுகள் நீருக்குள்ளே போயிருச்சுன்னா அதோட நாத்தம் இன்டர்னலில் வராது. அண்ட் அது ஒரு செப்டி டேங்க்லேயோ இல்லாட்டி ஒரு சாக்கடையிலேயோ வந்து கலக்கிறது மூலமாக அது நேராக சுத்திகரிப்பு நிலத்துக்கு வந்து போகலாம், இல்லாட்டி அது ஒரு அடக்க நிலைமைக்கு வந்து வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி நம்ம கொஞ்சம் மாடிஃபை பண்ணி யூஸ் பண்ண ஆரம்பித்தோம். அதை மாடிஃபை பண்ணது இந்த மாதிரி மிடில் ஏஜ் சமயத்தில் இருந்த நார்மல் மக்கள். ஏன்னா அவங்களால நாத்தத்தை தாங்க முடியாது. மண்ணை மாதிரி நான் வந்து நாலஞ்சு வீடுகளை வச்சுட்டு மாற்றிக்கிட்டு இருக்க முடியாதுன்றனால அவங்க இப்படி ஒரு சிஸ்டத்தை உருவாக்குனாங்க. ஸோ இதுதான் நம்மளோட toilet உருவான வரலாறு, அதை பயன்படுத்தின வரலாறு. I am sure இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். And bye from Rishogan.